நத்தத்திலையும் திண்டுக்கல்லையும் நிலக்கோட்டை, இந்த 3 தொகுதியில யாரு எம்எல்ஏ இருக்காங்க அப்படின்னா, ஒண்ணு திண்டுக்கல் சீனிவாசன். திண்டுக்கல் சீனிவாசன் என்னைக்காவது இந்த திண்டுக்கல் மாவட்ட மக்களுக்காக சட்டமன்றத்தில் குரல் கொடுத்திருக்காரா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதியில என்னைக்காவது சட்டமன்றத்தில் போய் என்னுடைய மாவட்டத்திற்கு சட்டமன்றத்திற்கு ஒரு மேம்பாலம் வரணும், குடிப்பதற்கு தண்ணீர் தினமும் கொடுக்கணும், வைகையிலும் தண்ணியை கொண்டு வாங்க என்னைக்காவது கேட்டிருக்காரா? சாலையெல்லாம் குண்டு குழியுமா இருக்கு. எம்எல்ஏ நிதியிலிருந்து இந்த 48 வார்டுகளுக்கும் கிராம பகுதிகளுக்கும் நிதியை கொடுங்கன்னு என்னைக்காவது பேசியிருக்காரா சொல்லுங்க பாப்போம். கரூர் ரோடு தரைப்பாலம் இருக்கு. அந்த தரைப்பாலத்தை பாருங்க, கிட்டத்தட்ட கட்டி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த தரைப்பாலத்தை வழியா பாத்தீங்கன்னா கரூர் ரோட்ல தரைப்பாலத்துல பாருங்க, இன்னைக்கு வரை தண்ணி வந்துகிட்டே இருக்குது. இல்ல ஊத்து ஊடுற மாதிரி சைட்ல பூரா தண்ணி வடியுது. இதெல்லாம் யார் ஆட்சியில கட்டினது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கட்டினது. இன்னைக்கு தண்ணி போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் ஏன் கேள்வி கேட்க மாட்டாரா? கேட்கவே மாட்டார். ஏன் கேட்டா சட்டமன்றத்துல போய் பேசுறப்ப திண்டுக்கல் தொகுதியை மறந்துட்டு அவருடைய அண்ணன் ஐ பெரியசாமி ஆத்தூத்தையும் சொல்லிடுவார். அதனால வாயில பிளாஸ்டிக் போட்டு உட்கார்ந்திருக்காரு திண்டுக்கல் சீனிவாசன். நத்தத்துல அதே மாதிரி ஒரு எம்எல்ஏ இருக்காரு, நத்தம் விஸ்வநாதன். அவரும் பாத்தீங்கன்னா அவருடைய தொகுதிக்கு எதுவுமே கேள்வி கேட்டதில்லை. எப்ப பார்த்தாலும் வெளிநடப்பு வெளிநடப்பு வெளிநடப்பு. அவருடைய பகுதியில அவர் தொகுதியில ஒரு கல்லூரி இல்ல, கலை கல்லூரி இல்ல, நத்தத்துல இல்ல. அதே மாதிரி நிலக்கோட்டை தொகுதியில, நிலக்கோட்டையில அதிமுக எம்எல்ஏ இருக்காங்க. அந்த அம்மாவும் சட்டமன்றத்தில் ஒரு கேள்வி கேட்டதில்லை. நிலக்கோட்டை தொகுதியில பட்டியல் சமுதாய மக்கள் நிறைந்திருக்கக்கூடிய தொகுதி நிலக்கோட்டை தொகுதி. அந்த தொகுதியில கூட அந்த அம்மா ஒரு மேம்பாலம் கட்டணும், ஒரு கலைக்கல்லூரி கொண்டு வரணும், வாய் திறந்து பேசுனது இல்லை. அந்த அம்மா எங்க இருக்குன்னே தெரியல. அடுத்து பாத்தீங்கன்னா ஆத்தூர் தொகுதியில அமைச்சர் ஐ பெரியசாமி இருக்கார். 35 ஆண்டுகளாக ஆத்தூர் தொகுதியில குத்தகைக்கு எடுத்த ஒரே குத்தகைதாரர் ஐ பெரியசாமி மட்டும்தான். மணல் அள்ளுறதுல இருந்து, கல்ல கடத்துறதுல இருந்து, கடகடையா சாராயம் விற்கிறதுல இருந்து அத்தனையிலுமே கை தேர்ந்தவர், கை தேர்ந்த தொகுதி ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி. ஆத்தூர் தொகுதியில பல தாய்மார்கள் கழுத்துல தாலி இல்லை. அதற்கு என்ன காரணம்? மூல முழுக்கெல்லாம் கள்ளச்சாராயம்.
10 மணிக்கு கடை அடைச்சிட டாஸ்மாக் கடையை. ஆத்தூர் தொகுதிக்கு போங்க, விடிய விடிய விற்கிறான். ஒரு குவார்டர் 140 ரூபாய் கடையில விற்கிறான்னா அங்க 200 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கான். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்துக்கு தடை போட்டான். ஆனா ஆத்தூர் தொகுதியில சாராயம் அறா ஓடுது, டாஸ்மாக் கடையுடைய சாராயம். பாட்டாளி மக்கள் வேட்பாளர் வந்து நமக்கு தேர்தலும் பொழுது கடையை போய் அனுமதி இல்லாத கடையை பைபாஸ்ல போய் அடைச்சாங்க. நாங்களும் தான் போயிருந்தோம். உடனடியாக அந்த காவல்துறை ஆய்வாளர் வந்து நான் கடையை அடைச்சிட சீல் வச்சிருந்தார், அனுமதி இல்லாத கடையை. அடுத்த நாள் பார்த்தா கடை திறந்து வியாபாரம் பார்த்துட்டு உட்காந்துருக்கான். யாரா கடை திமுக கடை உட்காந்து வியாபாரம் பார்த்துட்டு இருக்கான். என்ன நியாயம் இது? என்ன நியாயம்? அதே போல ஒட்டன்சத்திரம், ஒட்டன்சத்திரத்துல அவர் ஒருத்தர் குத்தகைக்கு எடுத்தார், 30 வருஷமா குத்தகைக்கு எடுத்திருக்கார், சக்கரபாணின்னு சொல்லி. அவர் ஒரு கல்லூரி கொண்டு வரேன்னு சொல்லி அவரு ஒரு பக்கம் போராடுறேன்னு சொல்றாரு, ஒரு கல்லூரி கொண்டு வர மாட்டார். எங்கெல்லாம் அறநிலைத்துறையுடைய இடம் இருக்குதோ அந்த அறநிலைத்துறை இடத்தை பூரா ஆட்டை போடுறது, அங்க வந்து மரத்தை நடுறேன், நான் புதுசா தொழிற்சாலை கொண்டு வரேன்னு சொல்லி இருக்கிற பொதுமக்களை பூரா அடிச்ச வரைக்கும் விவசாயத்தை பூரா பாலடிச்சிட்டு இருக்காரு அங்க இருக்கக்கூடிய விவசாய அங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி அவர்கள். அதே மாதிரி பழனியில திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இரண்டாவது முறையாக எம்எல்ஏ இருக்கக்கூடிய யார் தெரியுமா? ஐ பெரியசாமியுடைய மகன் செந்தில்குமார். பழனி பக்கமே போறதில்லை. கொடைக்கானல் மக்கள் பாவம் இவருக்கா நம்பி ஓட்டு போட்டு அங்க மலையில பாத்தீங்கன்னா ரோடும் இல்ல, ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு வரைக்கும் ஜீப்புல தான் சவாரி செய்ய முடியும். ஆனா இரண்டாவது முறையா ஜெயிச்சாருன்னு வச்சுங்க, எல்லா பக்கமும் நான் ரோடு போட்டு தரேன்னு சொன்னாரு செந்தில்குமார். இதுவரையும் அந்த தொகுதியில ஒண்ணுமே பண்ணவே இல்லை. வெறும் படம் மட்டும் தான் ஓடிட்டு இருக்கு.